முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருக பெருமானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்று நாள் கடைசி நாள். என் செல்ல பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள் என்று முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி என்னை முழுமையாக நம்பினால் மட்டுமே நான் ஒரு நான்கு நிமிடம் நீ என் வாக்கினை கேள். நிராகரித்து விடாதே என் குழந்தையே. ஆம், உனக்கு ராஜயோகம் தொடங்கப் போகின்றது. உனக்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது. ஒவ்வொரு நாளும் இப்படி நடக்கிறதே, எப்போது நமக்கு விடிவு காலம் என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? என் பிள்ளையே, இதோ ராஜயோகம் தொடங்கிவிட்டது. உன் ஆசைதான் இந்த முருகப்பெருமானின் ஆசையும் கூட. எல்லா திசையிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் பட்சத்தில் நீ எதற்காக பயப்படுகின்றாய், பதற்றமடைகின்றாய்? நீ எனது பிடியிலேதான் இருக்கின்றாய். நானே உனது தந்தை, பாதுகாவலன். அப்படி இருக்கும்போது உனக்கு இப்படி எப்படி அது அனுமதிப்பேன்? சொல் என் குழந்தையே. கஷ்டங்கள் என்பது, பிரச்சனைகள் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியிலிருந்து யாரும் தப்பிப்பதில்லை. இதை நீ தெரிந்து உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னோடி போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கே கஷ்டம் என்ற நிலை வந்ததல்லவா என்று நினைத்து கொண்டு வாழ்வில் பிடித்தரமில்லையே முருகா, நான் பிறந்தது முதல் தொல்லையானதாக வாழ்கிறேனே, அப்படியானால் எனக்கு இதில் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படதா என்று கூறி என்னிடத்தில் கேட்கின்றாய். இதோ எப்போதும் என்னுடைய வாக்கு, அதாவது இந்த செய்திகள் எல்லாம் உன் கண்ணில் பட்டதோ அப்போதே நீ விடுதலை என் பிடியிலிருந்து நீ வைத்து விட்டாய் என்று நம்பு. இதுவரை இப்படி எதுவும் நடந்த பாடில்லையே, இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கத்தானே. அப்படி என்றால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? எல்லோரும் மீதும் கருணை கொண்டு பாதுகாப்பேன். உங்களுக்கான பிரச்சனைகள் தடங்கல்கள் என்றும் கடலில் மூழ்கிரு. நீ துக்கம் வேதனைமாய் படுகுழியில் ஆழ்ந்திருக்க போகின்றதற்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. வருத்தப்படாதே, பொறுமையாக இரு, நிதானத்தை விட்டு கொடுத்து விடாதே. கவலையெல்லாம் விழிப்புணர்வோடு அமைதியாக இரு. உனது துக்க நாட்கள் முடிந்து விட்டது என்று நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். எனது இந்த வார்த்தையை நம்பி.
இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடி கொண்டுதான் உனக்காக இருக்கின்றேன். வரும் நாட்களில் நீ அனைத்து துன்பங்களையும் இன்பங்களையும் பெறப்போகின்றாய். இன்று முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு இது. உன் வேண்டுதலை கேட்கப்பட்டது, அது நிறைவேறிய போகின்ற யோகத்தை அடைந்து விட்டாய். இனி எல்லாம் நல்ல காலம்தான். என் செல்ல பிள்ளைக்கு என்ன தேவை என்பதையும் நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ்ந்து கொண்டு வாழ வைக்கப் போகின்றேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைக்கப் போகின்றேன். உனக்கான சம்மாசனத்தில் உருவாக்குகின்றேன். அனைத்தையும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகின்றது. நீ வானத்தில் இன்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றாய். உன் சிரிப்பில் என்ன சந்தோஷம் இருக்கின்றது. உனக்காக எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன் இந்த முருகபெருமான். என் அன்பு குழந்தையே, இந்த முருகபெருமானின் குழந்தை நீ அல்லவா? உன்னை கண்ணின் மணியாக இருப்பாய். உன் வீட்டில் உன்னோடு எப்போதும் நான் இருந்து கொண்டுதானே இருக்கின்றேன். உன் கஷ்டத்திற்கு கவலை இதுதான் கடைசி நாள் என்று சொன்னேன் அல்லவா? கவலைப்படாதே. முருகா முருகா என்று பதிவிடு. நிச்சயமாக என் குழந்தைக்கு உனக்கு இந்த முருகபெருமான் தோள் தாக்கி கொடுத்து உன்னை அரவணைப்பேன். உனக்கு நல்லதொரு வழியையும் நம்பிக்கையும் கொடுப்பேன். நீ நன்றாக இருப்பாய். என் செல்ல குழந்தையே, நீங்கள வாழப் போகின்றாய். இந்த பிரபஞ்சத்தில் பல பேர் முன்னிலையில் பிரச்சனைக்கு விடுவு தேடி, ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன் அல்லவா? ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பால் இருந்து உன்னை அழைத்து வந்திருக்கின்றேன். ஏன் தெரியுமா? நீ பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உறவினர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட அவர்களுக்கே உன்னுடைய சுயபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏராளம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமலும் பொறுமையோடும் கோபம் இல்லாமலும் ஏன் விருத்தியே இல்லாமலும் நான் அகந்தையே இல்லாமலும் கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இதற்காகத்தான் இதற்காகவே நான் உன்னை நான் தேர்ந்தெடுக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் உனக்குள் இருக்கும் நல்ல ஆத்மார்களை செயலுக்காக உனக்கு அனுமதி அளித்தேன் அல்லவா? என்னை பார்ப்பதற்காக எனது அனுமதி இல்லாமல் எவரும் என்னிடத்தில் சுவாசிகமாக முடியாது. சுவாசிகமாக முடியாமல் உனக்காக நான் ஏதோ ஒரு என்னுடைய இருப்பிடத்திலிருந்து உன்னை நான் உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். வா என் செல்லமே, உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் போய் விட்டதல்லவா? எல்லோரும் பார்த்து வியக்கின்ற பாதையத்திரையை நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன்னை உன் இல்லத்திற்கு எதிர்பார்க்க போகின்றாய். எல்லோரும் ஒவ்வொரு விதமான மற்றவர்களுக்கு பெரிதாய் தெரியும்.
ஆனால் உனக்கு நீ கலங்கக்கூடாது. உனது பிரச்சனைகளையும் நீயாக சிறிதாக எடுத்துக்கொள். உனது அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் மாற்றிவிடுகின்றேன். உனது தலையாகிய பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள கற்றுக்கொள். உன்னை கஷ்டத்தில் மூழ்கிவிட மாட்டேன் என்று அனைத்து துன்பங்களும் விலகும் நேரம் வந்துவிட்டது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன்னை தேடி வரப்போகின்றது. நிராகரிக்காமல் அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. பிறகு அதிசயம் நடக்கப் போகின்றது. அது உன்னை மாற்றத்தான் போகின்றது. அது தெரியாமல் நீ ஏன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? முருகா முருகா என்று என்னை முழுமையாக நம்பும் என் செல்ல பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் என்று உனக்கு துணையாக தானே நான் இருந்து வருகின்றேன். உன் மனம் தைரியப்படுத்து. உன் மனதிடம் சொல், எல்லாம் நல்லதாகவே மாறும் என்று. நல்லதை எண்ணி வருந்தாமல் நீ இனி முன்னேறுவதற்கு என்ன வழி என்று என் பிள்ளை உன் மனதை யோசிக்க சொல். நிச்சயமாக நீ முன் வருவாய். ஆம் செல்லமே, நாம் சொன்ன வழியை உன் மனதிடம் கூறு. உன் மனம் ஆறுதலாக, உன் மனது அது ஆறுதலாக இருக்கும். தளர்ந்து மட்டும் போகாதே. வீழ்வது கேவலமல்ல, வாழ்வது கிடைப்பதுதான் கேவலம். எழுந்திரு, உன்னால் முடியும். சுலபமாக ஓடு, எழ முடியும். உன்னால் அந்த சக்தியும் அந்த முயற்சியும் உன்னிடம் உள்ளதல்லவா? நான் சொன்னதை மட்டும் செய்து பார், உன் வேதனை குறையும். என் செல்லமே, நான் சொன்னதை நன்கு நான்கு முறை நீ நான்கு நிமிடம் மட்டும் கேள். என்றும் சொன்னேன் என்று, என்ன சொன்னேன் என்று உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும் என்பதை மட்டும் என் குழந்தை புரிந்து கொள். ஓ முருகா சரணம், முருகா போற்றி என்று என்னிடம் பதிவிடு. என் அன்பு குழந்தையே, எப்போதும் உன்னோடு முருகன் இருந்து கொண்டே இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, எடுத்துகின்ற ஒவ்வொரு முடிவையும் சரியானதுதான். தயங்காமல் அதற்கான வேலையை தொடங்கு. நிச்சயமாக இந்த நாள் இந்த நேரம் நல்ல பலனை அடையப் போகின்றாய். இது முருகப்பெருமானின் வாக்கு அல்லவா? சத்திய வாக்கு. என் செல்லமே, அதே நேரத்தில் அவசரப்படாமல் என் பிள்ளை நீ நினைத்த நாளில் சில நல்லதொரு நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று எண்ணுகின்றாய் அல்லவா?
அந்த நேரம் இதையெல்லாம் நடந்தால் என்ன பாதிப்புகள் வரும் என்பதை அறிந்தவன் நான். அதனால்தான் அவை நடக்க வேண்டிய காலத்தில் சிறிது மாற்றம் செய்துள்ளேன். என் குழந்தையே, உனக்காக எந்த நேரத்தில் நடந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதையும் அந்த நேரத்தில் நிச்சயமாக நான் நடக்க காண்பிக்கிறேன். இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடக்காமல் போகாது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே தாமதமாகிதான் கிடைக்கும். பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்தும் தாமதமாகி கிடைக்குமானால் அது எப்போது என்று தெரியுமா? என் பிள்ளையை நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் மனநிறைவோடும் அனைவரும் வியக்கத்தக்கதாக அமையும். அப்படியேதானே இந்த முருகன் உனக்கு நான் அமைத்து கொடுப்பேன். கவலைப்படாதே. நீ என்னிடம் கேட்பது கிடைக்குமா கிடைக்காதா எனவே எண்ணக்கூடாது. எல்லாமே என் குழந்தைக்கு தக்க நேரத்தில் உனக்கு நான் கண்டிப்பாக தருவேன். இந்த முருகனை நம்பி வந்தாய் அல்லவா? என்னை வரவேற்க தயாராக இரு. கண்களை சற்று திறந்து பார். நான் உன்னை தேடி வருவதையும் நிச்சயமாக உணர்வாய். திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கின்ற உனக்கு இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். நிச்சயமாக நான் ஒரு பாதையை உருவாக்கி தருகிறேன். அதில் உன்னை சிறப்பிக்க செய்ய நானே உன் நிழல் போல இருந்து உன்னை வழி நடத்த செய்வேன். என்னுடைய அருள் உனக்கு எப்போதும் போல இருந்து உன்னை வாழ செய்யும். நீ சற்று யோசி, சிந்தித்து செய்து பார். இந்த காலகட்டத்தில் பலரும் எப்படி உழைக்காமல் செல்வம் மட்டும் சேர்க்க வேண்டும் என்று யோசித்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி சேர்க்கக்கூடிய செல்வம் நம்மிடம் கிட்ட நிலையாக நிற்குமா என்று சற்று யோசித்து பார். நிலையாக இருக்கவே இருக்காது. நிச்சயமாக இன்னும் ஒரு சிலர் எவ்வளவுதான் உழைத்தாலும் அவங்க கிட்ட எல்லோரும் செல்வமே சேராது. தேவையற்ற வீண் செலவுகள் தான் செய்வது என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, இப்போது முருகன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? மனதார என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓ முருகா சரணம், ஓ முருகா முருகா என்று என் மந்திரத்தை சொல். இந்த மந்திரம் செல்வ நிலையை அதிகப்படுத்தி கொடுக்கும். உனக்கு இந்த உலகத்தில் கஷ்டமும் நிரந்தரமும் கிடையாது. கஷ்டப்படுத்தியவருக்கும் நிரந்தரம் கிடையாது. எல்லாமே முடிந்து போகத்தான் போகின்றது. நீ இழந்த நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாம் திரும்ப கிடைக்கத்தான் போகின்றது. உன்னுடைய கஷ்டத்திற்கான கடைசி படிக்கு வந்து விட்டாய். உனக்கான துன்பம் என்பதற்காக இருண்ட காலமெல்லாம் முடிந்துவிட்டது. இப்போது இன்பம் என்கின்ற வெளிச்ச காலம் வரப்போகின்றது. உனக்கு என் பார்வை எப்போதும் உன்கிட்டதான் இருக்க போகின்றது.
என் குழந்தையே, உனக்கு இருக்கின்ற எல்லா போராட்டத்தையும் விலக்கி வைத்து உன்கிட்ட இருந்து விலக்கக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். உன்னை நிலைகுலைய செய்கின்ற உன்னுடைய தோல்விகளால் இருந்து நீ மீண்டு கொண்டு வரப்போகின்றாய். இக்கட்டான சூழ்நிலை முடிவுக்கு வரப்போகின்றது. நீ மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகின்றாய். இதைதான் உன்னிடத்தில் சொல்ல நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னேன். பிரச்சனைகள் பிரச்சனையாக எடுக்காமல் சவாலாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு எதுவுமே தவறாக முடியாது. புரிகின்றதா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. என்ன தெரியுமா? இந்த உலகம் நீ சொல்கின்ற உண்மையை விட மற்றவர்கள் நம்மை பக்தி சொல்கின்ற நம்புகிறார்கள். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே நம்புகின்றார்கள். செய்யாமல் வழிபாடு வாழ வேண்டியது அப்படிதானே என் குழந்தையே? நான் சொல்வது உண்மைதானே என் குழந்தையே? ஒவ்வொரு உறவுகளும் வரும் வரும், பிறகு போகும் போகும். ஆனால் மறக்க முடியாமல் தவிர்க்காதே. உனக்கான உறவை மட்டும் அன்போடு வைத்துக்கொள். பிரிக்கின்ற போது மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். அதிகம் துன்பம் தரக்கூடியது பிரிவுதான் பிரிவுதான். உன்னை விட்டு பிரிந்ததல்ல, பிரிய நினைக்கும் உறவுகளை நினைத்து வாழ்க்கையில் பல நாட்களை வீணடிக்காதே. உனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு கொடுத்து விடாதே. என் அன்பு குழந்தையே, தகுதியில்லாத உறவுகள் தான் பிரிகின்றது என்று நினைத்துக்கொள். தகுதியில்லாத உறவுகளுக்கு தைரியம் கூட விடை கொடுத்து விடு. அப்போதுதான் நல்ல உறவுகள் உன்னை தேடி வரும். உன் மனது தேடும் உறவு நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். அதை உன்னை தேடி வர வைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த முருகபெருமான் கவலைப்படாதே என்று உனக்கு சொல்கின்றேன். உனக்கான காரியங்களை செய்யவோ உன் லட்சியத்தை அடையவோ நேரம் போதாதால் இருக்கும் போது நீ ஏன் இப்போது இதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? சில முயற்சிகள் வெற்றி வரும், சில முயற்சிகள் தோல்வி வரும். ஆனால் அது மட்டுமல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த வெற்றி முயற்சிக்கு மட்டும், கஷ்டத்திற்கு அழைத்து செல்லும் முயற்சிக்கு மட்டும் தயங்கி விடாதே. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று சென்று கொண்டே இரு. இந்த முருகப்பெருமான் பூக்களை தூவி உன் பாதை வெற்றி பாதையாக ஆக்குவேன். இருந்து கொண்டே இரு. நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சத்தியமற்றதாக இருக்கும். உன் உணர்வுகள், கருத்துகள், பேச்சுகள் மதிக்கப்படாத இடத்தில் நீ ஒவ்வொரு நிமிடமும் கூட நீர் இருக்காதே. உணர்வோடு மட்டுமே இரு. ஒருவர் உன்மேல் வைக்கும் நம்பிக்கையை காப்பாற்றுவது உயிரை காப்பாற்றுவதற்கு சமம். அந்த இடத்தில் நம்பிக்கையை உடைப்பது உயிரை கொள்வதற்கு சமம். பிடித்தவர்கள் பேசவில்லை என்று கவலைப்படாதே. உன்னை பிடித்ததால் நீண்ட நாட்களுக்கு உன்னிடம் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது. வெற்றிக்கு காரணமான வழியின் உயர்வான காரியங்களை இழந்து விடாதே. என் செல்லமே, உனக்கான உறவை உன்னிடத்தில் அனுப்பி வைப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அது உன் பொறுமைக்கும் தன்மைக்கும் கிடைத்த பரிசு. வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகின்றாய். பாக்கியங்களும் பெற்று நலமாக வாழப் போகின்றாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. இது உனக்கானது நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.